Hello friends, welcome to Elakki's kitchen. இன்றைக்கி Elakki's கிச்சனில் அவியல் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அவியல் செய்கிறதுக்கு 6 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. 2 குட்டி வெங்காயமாக எடுத்து அதை ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. அவியல் செய்கிறதுக்கு நாங்கள் என்னென்ன காய்கறிலாம் எடுத்துருக்கோன்னா, கேரட், பீன்ஸு, அவரைக்காய், கத்திரிக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு எடுத்திருக்கோம். நீங்களும் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் வெண்டைக்காய் மட்டும் போடாதீங்க, ஏன்னா அது குழகுழப்பு தன்மையை கொடுக்கும். மற்ற எல்லாமே போட்டுக்கலாம். முருங்கைக்காய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் வதக்குனா போதும். இப்போது காய்கறி நல்லா பாதி வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. 3/4 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எதுக்கு தண்ணியும் உப்பும் சேர்க்குறோன்னா சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும், அதுக்கு தான் சேர்க்குறோம் நம்ம. இப்போ பேனை மூடிடுங்க, நல்லா வெந்து வரட்டும். மினிட்ஸ் மூடி வச்ச உடனே நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கை விடாமல் கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா தேங்காய் போடுறதுனால அது டக்குன்னு பிடிச்சிடும். நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஒரு கொட்டை புளியை ஊற வச்சு அதையும் சேர்த்துக்கலாம். அந்த புளி தண்ணியை நாங்கள் இதில் போடலை, நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடிக்கோங்க.
அதில் இருக்க தண்ணி நல்லா அப்சர்வ் ஆகுற வரைக்கும் அதை நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க அப்பப்போ. இல்லைன்னா கொஞ்சம் பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும், அடியில் பிடிக்கும். கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே தான் இருக்கணும். நீங்கள் சப்போஸ் காரம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் கூட நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தண்ணிலாம் சுண்டு வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு காரம்லாம் பத்துதான்ட்டு. காரம் கம்மியாக இருந்தால் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உப்பு கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சவுத் தமிழ்நாடு சைட்லலாம் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கிற அவியல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.